விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் CO-55 என்கிற ஒரு நெல் ரகத்தை பற்றி காணலாம். இந்த நெல் ரகம் கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தால் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த CO-55 நெல் ரகம் 110 முதல் 115 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு குறுகிய கால நெல் ரகமாகும். இதனுடைய அரிசி மீடியமான சன்ன ரகத்தை சேர்ந்த நெல்மணியை கொண்டது. உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம். குறுகிய காலத்தில் அதிகமான விளைச்சலை தந்து நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியது. இந்த நெல் ரகத்தை கார், குறுவை, சொர்ணவாரி, நவரை ஆகிய 4 பட்டங்களில் பயிரிட ஏற்ற ஒரு நெல் ரகமாக இருக்கிறது. ஒரு ஹெக்டேரில் அதிகபட்சம் 6500 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. மத்திய சன்ன ரகத்தை சேர்ந்த நெல்மணியை கொண்ட இந்த நெல் ரகம் ஒரு கதிரில் 250 முதல் 300 நெல்மணிகளை கொண்டது. இந்த நெல் ரகம் குலை நோய், இலைப்புள்ளி நோய், இலை அழுகல் நோய் போன்ற நோய்களுக்கு நல்ல எதிர்ப்பு திறனை உடைய ஒரு சிறந்த நெல் ரகம். 2.5 அடி முதல் 3 அடி வரை வளரக்கூடியது. மழை மற்றும் புயலுக்கு சாயாத ஒரு சிறந்த நெல் ரகம். ஆகையால் விவசாய பெருமக்கள் இந்த CO-55 என்கிற இந்த ஒரு சிறந்த குறுகிய காலத்தில் நல்ல மகசூலை தரக்கூடிய இந்த நெல் ரகத்தை பயிர் செய்து நல்ல மகசூலை பெற உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி.